வச்சிட்டோம் நைட்டு பிரியாணி. மாரியம்மன் திருவிழா மற்றும் வந்து ஐநாரப்பன் திருவிழா, அதுக்கு வந்து முன்னிட்டு வந்து இந்த பிரியாணி நம்ம சேனல் சார்பாக அவங்கவுங்களே காசு போட்டு இன்றைக்கி வந்து பிரியாணி செய்கிறோம். ஸோ என்ன வேலை நடக்குதுன்னா வெங்காயம் தக்காளி வந்து கட்டிங் கட்டிங் வேலை தான் நடக்குது. ஸோ இங்கே ஜூம் போக வேண்டியதான். ஆதியே ஆதி இங்கே பாரு, எல்லாம் உங்கள் திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்கோ. ஏப்பா பூண்டு உரிக்கிற கேங்கு. ஆ நீங்கள் பாருங்கள், ஆள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மாஸ்டர்ஸ் இவங்களாம். வருங்காலத்தில் வந்து வீட்டில் இவங்க தான் சீஃப் குக்கு. ஸோ தேவையான பொருட்கள் வந்து புதினா, அப்படியே இங்கே வந்து பட்டை லவங்கம், அஞ்சு அடுக்கு மாடி இந்தியா கேட் அரிசி நல்லா நறுக்கி வந்து வெங்காயத்தை வச்சுக்கலாம். தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம். பச்சை மிளகா நறுக்கி வச்சுப்போம். பச்சடிக்கு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து வச்சுக்கலாம். இதை வந்து கட் பண்ணணும். இன்னும் நல்லா வாஷ் பண்ணிப்போம் இந்த மாதிரி. தண்ணியா இதெல்லாம் தேவையா? கிணத்து பக்கத்தில் நைட்டு அர்த்த ராத்திரியில் வந்து பிரியாணி செய்கிறானுங்க. எத்தனை பேர், எத்தனை கையே? ஓகே, இவர் தான் நம்ம ரெகுலர் மாஸ்டர், மாஸ்டர் சரத். போன வாட்டி செஞ்சதெல்லாம் என்னங்க பிரியாணி, இந்த வாட்டி பாருங்கள் டபராவை பாருங்கள், கடையில் போய் வாங்கிட்டு வந்து செய்கிறோம். நல்லா எண்ணெய் தொளர ஊற்றிக்க வேண்டியதுதான். அடே அப்ரண்டிஸுங்களா வேற ஏற்றுவாங்கடா. நைட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க பாரு. சாப்பிடும்போது இன்னும் வந்து நாற்பது பேர் இருப்பாங்க. அப்படியே எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான் எல்லாத்தையும் மொத்தமாக. பட்டை லவங்க, பச்சை மிளகா, தொழடா. இவர் தான் மாஸ்டருடைய அப்ரண்டிஸு, குட்டி அப்ரண்டிஸ் ஆதி. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தண்ணி கிண்ணி ஊற்றிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஃபுல்லாக எண்ணெய் ஆவி பறக்க வந்து நல்லா கிளறி விட்டுலாம். அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டி பேஸ்ட்டு கறியை வந்து போட்டுற வேண்டியதான்.
ஏய் கொட்டுற, அப்படியே கொட்டுற சாயிடா. நீ இது பண்ணா மேலே கொட்டிக்கும் எங்க மேலே.
கறி போடுறதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு வந்து மசாலா வேணால் போட்டுடணும். முதல்ல போட்டுட்டா கறியை போடணும். தேவ உலக சரித்திர வரலாற்றில் வந்து இவன் வேலை செஞ்சு நான் இன்னைக்கு தானே பார்க்குறேன். எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணி. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க மாஸ்டர், புது மாஸ்டர். மாஸ்டர் கொஞ்சம் நல்லா கிளறுங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. டேய் உங்களாம் வீட்டில் யாரும் தேர மாட்டாங்களா? தண்ணி தெளிச்சு விட்டாங்களா? பார்க்க வேற லெவலு. ஆ ஆ எல்லாம் சட்டையை கைட்டு போட்டு வந்துக்கிறானுங்க சாப்பிட்றதுக்கு. அரிசி போட்டுக்க வேண்டியதுதான். செய்கிற வந்து பிரியாணி வந்து மழைக்கே போருக்கல, கடைசி கடைசியில் மழை அடிச்சு ஊத்துது. அதுக்கு என்ன பண்ணானுங்க பாருங்க. ஏன்டா பிரியாணி செய்யற கூட்டாந்து வர செய்றீங்களாடா எல்லாம் வந்து. வட சென்னை வந்து கிளைமேக்ஸ் தானே நம்மளுக்கு தெரியுது. இங்க பாருங்க, தூணிலும் டிவிக்கே துரும்பிலும் டிவிக்கே தலைவரை பாருங்க.
நான் இப்படி போட்டாச்சு ஃபேமஸ் ஆகலான்னு பாக்குறேன்.
ஆ
நான் எங்க சொன்னேன்? போடுவேன்.
த- தளபதி மட்டும் வந்து உதவி செய்ய மாட்டாரா? தளபதி பேனருமே உதவி செய்யணும் உங்களுக்கு. போடுறா போடுறா, மேல தம்ம போடுறா.
போடு மக்களே, மழை பிரியாணி.
பிரியாணி பேர் என்ன பிரியாணி இது?
மழை பிரியாணி.
ஒரு மணி ராத்திரில இந்த மாதிரி பிரியாணி உங்களுக்கு தேவையாடா? ஏய், ஏலா ரே போடுறா. ஏய், அருமையா வந்து பிரியாணி வந்து வந்திருக்கு.
நெய் மழை
நெய் ஊத்திக்க வேண்டியதான் மேல. புதினா போட்டுக்கலாம். நாற்பது இலை போடுறா. பேர் தானே இருப்பீங்க? ஏடா என்னடா ஒரு ஊருக்கு வேலை செய்றீங்க தானே இருப்பீங்க? ஏன்டா பத்தே
டேய் பாண்டுறாங்க
சரி, எவ்வளோ பேர் ஐயரா ஒவ்வொருத்த மூஞ்சா ஏழை ஏழை. ஏண்டா பிரியாணி செஞ்சு சாப்பிட்னா ஒரு ஊருக்கே வேலை செய்வீங்க. மொச கரெக்டான டைமிங் வந்துக்கிறான் பாரு.